செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி போராட்டத்தில் ஈடுபட்டமை தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்கு வருமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனுக்கு அழைப்பு கட்டளை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. செம்மணியில் மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் தொடர்பில் உரிய விசாரணை நடத்துமாறு கோரி காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சட்டத்தரணியின் தோற்றத்தில் வருகை தந்திருந்த ஒருவரால் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு உள்ளேயே முரண்பாடான நிலைப்பாடுகள் காணப்படுவதாக அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். எதிரணிகளை நாடாளுமன்றத்திற்குள் முடக்கி வைத்துவிட்டு உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்தப்படக்கூடாது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் பதினைந்து எம்பிக்கள் அரசாங்கத்தில் இருந்து வெளியேற தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு உள்ளிட்ட சில மாகாணங்களில் வெப்பநிலை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கூரிய ஆயுதத்தால் தாக்கி நபரொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஈரானில் முரண்பாடுகளை விதைக்கும் முயற்சியில் எதிரிகள் பயன்படுத்தும் தந்திரோபாயங்களுக்கு எதிராக ஈரானின் உச்ச தலைவரான அலி கமனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எலன் மஸ்குக்கு எதிராக பெரும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். தையிட்டி போராட்டத்தில் ஈடுபட்டமை தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்கு வருமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனுக்கு அழைப்பு கட்டளை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்டமை தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக இருபது இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் நாள் நாளை பகல் பன்னிரண்டு மணிக்கு பலாலி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்திற்கு வருமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரனுக்கு அழைப்பு கட்டளை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தனியார் காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து இராணுவத்தினரின் துணையுடன் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரை கட்டுமானங்களை அகற்றக் கோரி ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டமை தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக நாளை பகல் பன்னிரண்டு மணிக்கு பலாலி போலீஸ் நிலையத்திற்கு வருமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான செல்வராசா கஜேந்திரனுக்கு அழைப்பு கட்டளை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பலாலி அஹ், போலீஸ் நிலையத்திலிருந்து இன்றைய தினம் ஒரு கட்டளை ஒன்று எனக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. நாளைய தினம் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நண்பகல் பன்னிரண்டு மணியளவிலே பலாலி போலீஸ் நிலையத்திற்கு சமூகம் அளித்து அமைய அளிக்குமாறும் அங்கே நடைபெற்ற, அதாவது தையிட்டியிலே நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டம் தொடர்பாக வாக்குமூலம் பெற வேண்டியிருக்கிறது என்று சொல்லியும் அந்த கட்டளையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவமானது எங்களுக்கு எங்களுடைய ஜனநாயக அரசியல் உரிமைகளுக்கு விடுக்கப்படுகின்ற ஒரு அச்சுறுத்தலாகவே நாங்கள் கருதுகின்றோம். எங்களுடைய பேச்சு சுதந்திரம், அரசியலமைப்பிலே இருக்கக்கூடிய எங்களுடைய அடிப்படை சுதந்திரங்கள் அனைத்தையும் மறுதளிக்கின்ற விதமாக அச்சுறுத்தி எங்களுக்கு எதிரான பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி எங்களை இந்த ஜனநாயக ரீதியான செயல்பாடுகளிலே ஈடுபடுவதை தடுக்கின்ற நோக்கத்தோடு பலாலி ஓஐசி நயனஜித் அவர்கள் திட்டமிட்டு செயல்படுகின்றார். ஒரு இனவாதம், மதவாதம் மற்றும் மொழி வேறுபாட்டை அவர் மிக தீவிரமாக எங்களுக்கு எதிராக கடைபிடிக்கின்றார். நாங்கள் தமிழர்கள் என்பதற்காகவும் சிங்களவர்கள் அல்லாத இனத்தை சார்ந்தவர்கள் என்பதற்காகவும் அவரால் நாங்கள் மிக மோசமாக நாங்கள் பழிவாங்கப்படுகின்றோம். எங்களுடைய தலைவருக்கு எதிராகவும் இன்னும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பலருக்கு எதிராகவும் வந்து பொய் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மல்லாகம் நீதிமன்றத்திலே கடந்த ஜனவரி மாதத்திலே எங்களுக்கு எதிரான அந்த ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கு பிற்பாடு இப்பொழுது இந்த கடந்த பௌர்ணமி தினத்தன்று பன்னிரெண்டாம் தேதியும் நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டமைக்கு எதிராகவும் அவரால் நீதிமன்றத்திலே ஒரு எங்களுக்கு எதிரான பொய் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த பின்னணியிலே தான் இந்த வாக்குமூலம் பெறுகின்ற செயல்பாட்டிற்காக வருமாறு அழைக்கப்பட்டிருக்கின்றது. அது தை மாதம் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குக்கு எதிராகவா, வழக்கு தொடர்பாகவா அல்லது இந்த பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்ற போராட்டம் தொடர்பாகவா என்பது தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. இவருடைய இந்த இனவாத செயல்பாடுகளுக்கு எதிராக எங்களுடைய ஜனநாயக அரசியல் உரிமைகளுக்கு அச்சுறுத்தல் விடுத்து எங்களை மௌனமாக்குகின்ற நோக்கத்திலே முன்னெடுக்கப்படுகின்ற இந்த இவருடைய இந்த விசாரணை நடவடிக்கைகள் தொடர்பாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலே என்னுடைய முறைப்பாட்டை இப்பொழுது பதிவு செய்கிறேன்.
செம்மணியில் மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் தொடர்பில் உரிய விசாரணை நடத்துமாறு கோரி காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணியில் மீட்கப்பட்ட மண்டையோடு உள்ளிட்ட மனித எச்சங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டுகளில் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களின் உடையதாக இருக்கலாம் என சந்தேகம் எழுவதாகவும், ஆகவே இது தொடர்பில் உரிய விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என கோரி யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல் நிலைய குற்றப்பிரிவில் நேற்று செவ்வாய்க்கிழமை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் யாழ் மாநகர சபை உறுப்பினரும் சிந்துபாத்தி மயான நிர்வாக சபை உறுப்பினருமான வை கிருபாகரனால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜே தொன்னூற்று நான்கு கிராம அலுவலர் பிரிவிற்கு உட்பட்ட அரியாலை செம்மணியில் அமைந்துள்ள சிந்துபாத்தி மயானத்தில் மண்டபம் அமைப்பதற்காக இந்த மாதம் பத்தாம் நாள் திங்கட்கிழமை நல்லூர் பிரதேச சபையினரால் குழிகள் வெட்டப்பட்டது. இந்த நிலையில் பதினோராம் நாள் செவ்வாய்க்கிழமை இரண்டாவது நாளாக குழிகள் வெட்டப்பட்ட போது மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தன. இந்த விவகாரம் தொடர்பில் இதுவரை நல்லூர் பிரதேச சபையினர் ஸ்ரீலங்கா காவல் நிலையத்தில் முறைப்பாடு எதுவும் பதிவு செய்யாத நிலையிலேயே கிருபாகரன் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதாக யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் முறைப்பாட்டாளருக்கு தெரிவிக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கதாகும்.
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தினுடைய அரியாலை பகுதியில் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் புதிய தகன மேடை அமைக்கின்ற போது அமைப்பதற்கான அடி அத்திவாரங்கள் எடுக்கின்ற போது மனித எச்சங்கள் அதிக அளவில் காணப்பட்டதன் காரணமாக அதன் அடிப்படையில் நமது கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அந்த இடத்துக்கு வருகை அதனை பார்வையிட்டார். அதன் அடிப்படையிலே நான் போலீஸ் நிலையத்துக்கு இரண்டு தினங்களாக வந்து இன்று அதற்கான முறைப்பாட்டை அளித்துள்ளேன். அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதாக அவர்கள் கூறியுள்ளார்கள். குறித்த மனித எச்சங்கள் தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுகளை செம்மணி படுகொலையுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என நாங்கள் ஐயப்படுவதால் இது தொடர்பான விசாரணையை மேற்கொள்ளுமாறு நாங்கள் இங்கே இன்று யாழ்ப்பாணத்துடைய போலீஸ் திணைக்களத்தினுடைய குற்றப்பிரிவில் இந்த முறைப்பாட்டை அளித்துள்ளேன்.
சட்டத்தரணியின் தோற்றத்தில் வருகை தந்திருந்த ஒருவரால் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார்.
கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியாக கருதப்படும் கனேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவவை விசாரணை நடவடிக்கைகளுக்காக பூசா சிறைச்சாலையிலிருந்து புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்த சந்தர்ப்பத்திலேயே துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. அதேவேளை துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர் சட்டத்தரணியின் தோற்றத்தில் வருகை தந்திருந்ததாகவும் கூறப்படுகின்றது.
தேசிய மக்கள் சக்திக்குள்ளேயே முரண்பாடான நிலைப்பாடுகள் காணப்படுவதாக அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்திக்கு உள்ளேயே முரண்பாடான நிலைப்பாடுகள் காணப்படுவதாக சமூக நீதிக்கான அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளர் அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய மறுப்பது என்பது அரசியலை மறுப்பதாகும். அரசியல் கைதிகளை நிபந்தனையின்றி விடுதலை செய்ய வேண்டும். அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படுவர் என்று ஜனாதிபதி தேர்தல் மேடைகளில் கூறிய அதே நேரம் நீதி அமைச்சர் இலங்கையில் அரசியல் கைதிகள் என்று யாரும் இல்லை என்று கூறுகின்றார். எனவே தேசிய மக்கள் சக்திக்கு உள்ளேயே இவ்வாறான முரண்பாடான நிலை காணப்படுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார்.
நானும் போராளிகள் நலன் நலன்புரி அமைப்பும் ஒன்று சேர்ந்து இன்று ஜனாதிபதிக்கு அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறு கோரி மக்கள் கோரிக்கையை நாங்கள் முன்வைக்க இருக்கின்றோம். அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது தமிழ் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. ஏனென்றால் இது அரசியல் பிரச்சினை. இவர்களை விடுதலை செய்ய மறுப்பது என்பது அரசியலை மறுப்பதாகும். எனவே நாங்கள் கூறுகின்றோம், இந்த அரசியல் கைதிகளை நிபந்தனையின்றி விடுதலை செய்ய வேண்டும். இது முதலாவது. அது மட்டுமல்ல, எங்களுக்கு தெரியும், இதுவரைக்கும் விடுதலை செய்த பலர் அவர்களுக்கு பின்னால் புலனாய்வுத்துறை துறையினர் தெரிகின்றனர். அவர்கள் சுதந்திரமாக இயங்குவதற்கு தடையாக இருக்கின்றனர். அண்மையில் கூட பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இது நாட்டின் எதிர்காலத்துக்கு நல்லதல்ல. ஒன்று. இரண்டாவதாக, ஜனாதிபதி தேர்தல் காலங்களில் குறிப்பிட்டார், அரசியல் கைதிகளை நான் விடுதலை செய்வேன் என்று குறிப்பிட்டார். அவர் யாழ்ப்பாணத்தில் குறிப்பிட்டார், அதே போன்று கிளிநொச்சியிலும் குறிப்பிட்டார். எனவே அவர் குறிப்பிட்ட அந்த விடயம் அது அது வெறுமனே தேர்தல் கால வாக்குறுதியாக மட்டும் இருக்கக்கூடாது. மக்கள் அந்த தேர்தல் கால வாக்குறுதியிலே மயங்கி அவருக்கு வாக்களித்திருக்கின்றனர். அங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவித்து அனுப்பியிருக்கின்றனர். அதற்கு மதிப்பளிக்க வேண்டும். அவர்களுக்கு மதிப்பளிப்பது என்பது இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்வது. அதே நேரம் நீதியமைச்சர் கூறுகின்றார், இங்கு அரசியல் கைதிகள் என்று யாரும் இல்லை என்று கூறுகின்றார். நான் கேட்கின்றேன், ஏன் இத்தகைய ஒரு முரண்பாடான தன்மை தேசிய மக்கள் சக்திக்குள்ளேயே? இந்த முரண்பாடு என்பது எங்களுடைய அரசியலுக்கு முரண்பாடு, எங்களுடைய வாழ்வுக்கு முரண்பாடு, எங்களுடைய எதிர்காலத்துக்கு முரண்பாடாக இருக்கின்றது. எனவே ஆதலால் இன்று பதினெட்டாயிரம் மக்கள் கையொப்பங்களை நாங்கள் ஜனாதிபதிக்கு கையளிக்க இருக்கின்றோம். இந்த பதினெட்டாயிரம் கையொப்பங்கள் என்பது அடக்கி ஒடுக்கப்படுகின்ற மக்களுடைய குரலாக இருக்கின்றது. எனவே ஜனாதிபதி செய்மடுக்க வேண்டும், எங்களுக்கு விடுதலை வேண்டும். எனவே அடுத்த தேர்தல் வரப்போகின்றது. அந்த தேர்தலுக்கு முன்னர் எங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை ஜனாதிபதி கொடுப்பார் என்று எதிர்பார்க்கின்றோம்.
எதிரணிகளை நாடாளுமன்றத்துக்குள் முடக்கி வைத்துவிட்டு உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்தப்படக்கூடாது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் வலியுறுத்தியுள்ளார்.
எதிரணிகளை நாடாளுமன்றத்திற்குள் முடக்கி வைத்துவிட்டு உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்தப்படக்கூடாது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார வலியுறுத்தியுள்ளார். எனவே பாதீட்டு கூட்டத்தொடர், ஜி சி இ சாதாரண தர பரீட்சை, தமிழ் சிங்கள புத்தாண்டு என்பன முடிந்த பின்னர் பொருத்தமானதொரு நாளில் தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மார்ச் இருபத்தி ஓராம் நாள் வரை வரவு செலவு திட்ட கூட்டத்தொடர் நடைபெறும். பாதீட்டு விவாதம் என்பது எதிரணிகளுக்கு முக்கியம். எனவே எம்மை நாடாளுமன்றத்திற்குள் வைத்துவிட்டு தேர்தல் நடத்தப்படக்கூடாது. பொருத்தமானதொரு சூழ்நிலையிலேயே தேர்தல் நடத்தப்பட வேண்டும். மாத கணக்கில் தேர்தலை பிற்போடுமாறு கோரவில்லை. ஜி சி இ சாதாரண தர பரீட்சை நடைபெறவுள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டு நடைபெறவுள்ளது. சுமார் பத்து நாட்கள் வரை விடுமுறை காலப்பகுதி உள்ளது. எனவே அரச சேவையாளர்களுக்கு நெருக்கடி நிலைமை உருவாகும். தேர்தல் திகதி தொடர்பில் சுயாதீனமாக தீர்மானம் எடுக்குமாறு நாம் தேர்தல் ஆணைக்குழுவிடம் கேட்டுக்கொள்கின்றோம். ஏற்கனவே செலுத்திய கட்டுப்பணமும் மீள செலுத்தப்படவில்லை. எமக்கு நிதி நெருக்கடி உள்ளது. அதனை மீள செலுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் பதினைந்து எம்பிக்கள் அரசாங்கத்திலிருந்து வெளியேற தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் பதினைந்து எம்பிக்கள் அரசாங்கத்தில் இருந்து வெளியேற தயாராகி வருவதாக அந்த கட்சியின் உறுப்பினர் ஒருவர் தெரிவித்ததாக ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பி ஒருவர் கூறியதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருடன் அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு நெருங்கிய உறவை பேணி வருகின்ற நிலையில் எங்களுக்கு குறைந்தபட்ச சம்பளமே கிடைக்கின்றது, ஏனைய தொகை கட்சிக்கு செல்கின்றது என்று அவரிடம் அவர்கள் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் நாம் எவ்வாறு இவ்வாறு வாழ முடியும்? நாடாளுமன்றம் முடிந்ததும் பேருந்தில் ஏற்றி எம்பிக்கள் வீடுகளுக்கு அழைத்து செல்லப்படுகின்றனர். மறுநாள் காலை மீண்டும் பேருந்து வந்து பாராளுமன்றத்திற்கு அழைத்து செல்லும். அதை தவிர எங்களுக்கு வேறு வாழ்க்கை இல்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக எதிர்காலத்தில் அரசாங்கத்தில் உள்ள சுமார் பத்து அல்லது பதினைந்து உறுப்பினர்கள் பதவி விலகப் போவதாக இந்த குழு ஐக்கிய மக்கள் சக்தியின் நண்பரிடம் தெரிவித்துள்ளது என செய்தி வெளியாகியுள்ளது.
வடக்கு உள்ளிட்ட சில மாகாணங்களில் வெப்பநிலை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், தென் மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களிலும் வெப்பநிலை அதிகமாக இருக்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி மேற்கூறிய பகுதிகளில் வெப்பம் மனித உடலால் உணரப்படும் எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி மேற்படி பகுதிகளில் உள்ள மக்கள் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கவும் முடிந்தவரை நிழலான பகுதிகளில் ஓய்வெடுக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் முதியவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் சிறு குழந்தைகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் முடிந்தவரையில் வெள்ளை அல்லது வெளிர் நிற இலகுரக ஆடைகளை அணியுமாறும் அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் வாகனங்களுக்குள் சிறுவர்களை விட்டு செல்வதை தவிர்க்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த நாட்களில் நடைபெறும் இல்ல விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் வெளிப்புற நடவடிக்கைகளில் மாணவர்களை ஈடுபடுத்துவது குறித்து பெறப்பட்ட சுகாதார ஆலோசனைகளின் அடிப்படையில் மேற்கொள்வதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவ தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் நாட்டில் நிலவும் காலநிலையுடன் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற மட்டத்தை நோக்கி வருவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சூழ்நிலை காரணமாக உணர்திறன் உள்ளவர்களுக்கு சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும் என்று மருத்துவர் அஜித் குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
கூரிய ஆயுதத்தால் தாக்கி நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பு கொட்டாஞ்சேனை காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட புளுமெண்டல் பகுதியில் நபரொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் இருபத்தி இரண்டு அகவையுடைய மட்டக்குழி பிரதேசத்தை சேர்ந்த ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொலைக்கான காரணம் மற்றும் கொலை செய்தவர்கள் தொடர்பில் இதுவரையில் தகவல்கள் வெளியாகவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் மரணமடைந்த நபருக்கு நேற்றிரவு தொலைபேசி அழைப்பு வந்ததை தொடர்ந்து மனைவியுடன் புளுமெண்டல் தொடருந்து வீதிக்கு அருகில் சென்றுள்ளார். இதன்போது அங்கிருந்த சிலர் அவரை வேறொரு இடத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு உந்துருளியில் வருகை தந்த சிலர் கூரிய ஆயுதத்தினால் தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கொட்டாஞ்சேனை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். ஈரானில் முரண்பாடுகளை விதைக்கும் முயற்சியில் எதிரிகள் பயன்படுத்தும் தந்திரோபாயங்களுக்கு எதிராக ஈரானின் உச்ச தலைவரான அலி கமெனி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஈரானில் முரண்பாடுகளை விதைக்கும் முயற்சியில் எதிரிகள் பயன்படுத்தும் மென்மையான போர் தந்திரோபாயங்களுக்கு எதிராக ஈரானின் உச்ச தலைவரான அலி கமனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரானின் எதிரிகள் என இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவை குறிப்பிட்டு மென்மையான போர் அச்சுறுத்தல்கள் மூலம் பிரச்சினைகளை உருவாக்க முயல்வதாக இதன்போது அலி கமனி தெரிவித்துள்ளார். தற்போது கடுமையான பாதுகாப்பு அல்லது எதிரியின் இராணுவ அச்சுறுத்தல்கள் குறித்து தங்களுக்கு எந்த கவலையும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ஈரான் அத்தகைய அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள வலுவான திறன்களை கொண்டுள்ளதாகவும் மக்களுக்கு உயர்மட்ட பாதுகாப்பை உறுதி செய்கின்றதாகவும் அலி கமனி கூறியுள்ளார். இந்த நிலையில் அண்மையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது நாடு ஈரானின் பயங்கரவாத அச்சுறுத்தல்களுக்கு ஒரு பெரிய அடியை கொடுத்ததாகவும் அமெரிக்க ஆதரவுடன் ஈரானுக்கு எதிரான வேலையை முடிக்க சபதம் செய்ததாகவும் கூறியிருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் ஈரானின் உச்ச தலைவரான அலி கமனியின் மேற்கண்ட கருத்துக்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எலன் மஸ்குக்கு எதிராக பெரும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எலன் மஸ்குக்கு எதிராக பெரும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ட்ரம்ப் மற்றும் மஸ்க் கூட்டணிவால் உருவாக்கப்பட்ட திட்டங்களுக்கு எதிராக குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மூன்றாம் திங்கள் அமெரிக்காவில் நாட்டின் தலைவர்களுடைய நாள் கொண்டாடப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த தினத்தில் நாடு முழுவதும் விடுமுறை என்பதால் அமெரிக்க ஜனாதிபதிகளாக இருந்தவர்களை நினைவு கூர்ந்து மக்கள் நன்றி செலுத்துவர். எனினும் இந்த ஆண்டு நாட்டின் தலைவர்களை நினைவு கூறும் நாள் நிகழ்வில் ட்ரம்புக்கு எதிராக ஆயிரக்கணக்கானோர் திரண்டு போராட்டம் நடத்தியுள்ளனர். ஐம்பது ஐம்பது ஒன்று என்ற இயக்கத்தை சேர்ந்தவர்களால் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த இயக்கத்துக்கு ஐம்பது ஆர்ப்பாட்டங்கள், ஐம்பது மாநிலங்கள், ஒரு இயக்கம் என்று பொருள். கடும் பனிப்பொழிவுக்கு மத்தியில் வாஷிங்டனில் உள்ள நாடாளுமன்ற கட்டிடத்திற்கு வெளியே நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் ட்ரம்புக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பியிருந்தனர். மேலும் புளோரிடா மற்றும் கலிபோர்னியா மாகாணங்களிலும் பெரிய அளவிலான போராட்டம் நடைபெற்றதாக கூறப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.